மார்க் ஒண்ணு பதினஞ்சு வாசிங்க.
காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
ம் ம் அப்ப நீங்க என்ன செய்யணும்? சுவிசேஷத்தை முதல்ல விசுவாசிங்க. அது சொல்லுது, உனக்கு காலம் நிறைவேறிட்டு. ஏன் நீ இப்ப போற, ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆகலாம், தெரியாது. இல்ல போற நல்லா படுக்கிற கால் எழும்ப முடியல, தெரியாது. இல்ல வேலை செய்ய இடத்துல போற, ஒரு கல் உன் மேல விழுந்து முடிஞ்சு போகுது. உன் காலம் எப்பவும் நிறைவேறலாம், முடிக்க வரலாம், தெரியாது. நீ செய். சுவிசேஷம் என்ன சொல்லுது? நீ மனம் திரும்பு. நீ மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் வாசிங்க. அங்க முதலாவது தேட வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. முதலாவது பணத்தை தேடு, முதலாவது வீடை கட்டு, முதலாவது பிள்ளைகளுக்கு படிப்பை கொடு, முதலாவது நீ சம்பாத்தியம் பண்ணு, முதலாவது மூணு வேளை சாப்பிடு, முதலாவது நல்ல உடுத்துக்கு உடுக்கு ட்ரெஸ் போடு, முதலாவது உனக்கு விருப்பமான காரியங்களை பண்ணு, முதலாவது உலகத்தின் காரியங்களை செய். வேதம் சொல்லுதா? அப்படி சொன்னா அந்த அந்த வேதத்தை தூக்கி தலையில வச்சு கெட்டி கும்பிடுவிய. ஆனா வேதம் என்ன சொல்லுது பாருங்க, வாசிங்க.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
ம் அப்ப இதுக்கு முன்னாடி நான் உலக பிரகாரமா சொன்ன எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். முதலாவது நீ என்ன செய்? தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்துல கள்ளம் போக முடியாது, திருடன் போக முடியாது, வேசித்தனம், விபச்சாரம், பொய்யும் எப்படிப்பட்ட யாரும் போக முடியாது, கசப்பு, வாசி, வைராக்கியம் உள்ள மாம்சத்தின் கிரியைகள், சண்டை, பிரிவினை உடைய மனுஷன் யாரும் போக முடியாது. அப்ப முதலாவது நீ எதை தேடணுமா? தேவனுடைய ராஜ்யம், பரிசுத்தம், மனம் திரும்பு, பாவங்களை கழுவப்படு, ரட்சிப்பை சொந்தமாக்கு, தேவ ஆவியால் நிறைக்கப்பட்ட அனுபவத்தோட காணப்படு. வேதம் தான் சொல்லுது, முதலாவது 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 நீ தேட வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? தப்ப முடியாது. எபிரேயர்கள் நிருபம் ரெண்டாவது அதிகாரம் நான்கு வசனம் வாசிங்க.
அடை
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும்
ம் ம் இங்க இங்க பாருங்க, அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அடையாளங்கள் செய்திருப்பார், அற்புதம் பண்ணிருப்பார். உண்மையா இல்லையா? அதிக நிச்சயமா சொல்ல உண்டு. எத்தனை விதத்துல நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு கூப்பிடும்போது நோய் குணமாறுது. வீட்டுல கஷ்டங்கள் பாரங்கள் இருக்கும்போது அதுல இருந்தெல்லாம் உங்களை காப்பாத்திருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவாகிய நான் தான் தேவன் நிரூபிக்கிறார். அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலத்த செய்கைகளினாலும். ம்
தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால்.
ம் ம் ரட்சிப்புங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. பேதுரு தண்ணியில நடக்கும்போது அது சாதாரண காரியமா? சாதாரண காரியமே கிடையாது, அது பெரிய காரியம். அதே போலதான் பாவ பாரங்கிறதான அந்த சுமையிலிருந்து உங்களை அகற்றி பாவமர கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஆவியை தந்து பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை தரார். தண்ணியில நடக்கக்கூடிய ஒரு அனுபவம். அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல அசுத்த இச்சைகள் எது இருந்தாலும் உங்களை அணுகாது. அவரால் பாதுகாக்கப்பட்டு அவருக்குள்ள வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தந்திருக்காரு. இப்போ என்ன ஆகுது? புயல் அடிக்குது, என்னை பின் செல்ல விரும்பக்கூடியவன், வேதம் சொல்லுது, என்னை பின் செல்ல விரும்பக்கூடியவன் ஆடி கார்லையும் பென்ஸ் கார்லையும் பின்பற்ற கடவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னை பின் செல்ல விரும்பக்கூடியவன் எட்டு மாடி வீடு கட்டி நல்ல வளமாக இருக்க கடவன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இல்ல, என்னை பின்பற்றவன் எப்படி இருக்கணுமா? சிலுவையை சுமக்கணுமா? அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் பாவ பாரத்தை கொண்டு வந்து எடுத்துருவேன், பாவ சுமையை எடுத்துருவேன், என் ரத்தத்தால உன்னை கழுவுவேன். ஆனா நான் ஒரு நுகத்தை உனக்கு தருவேன், அது லேசா தான் இருக்கும், ஆனா சுமந்து ஆகணும். இப்ப என்ன சொல்றோம்? ரட்சிப்பும் வேணும், எல்லாமே வேணும், தப்பவே முடியாது. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அனுதினமும் அனுதினமும் சிலுவை சுமந்து நடக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன மறுபடியும் வாசிங்க, எப்படி இருக்கு? ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்?
ம் ஆ தண்டனைன்னு ஒண்ணு இருக்கு, வரதும்போது வரட்டு பாத்துக்கலாம்னா அப்ப ஆண்டவரே ஆண்டவரே கூப்பிடிய காதுல போகவே செய்யாது. தண்டனைக்கு எப்படி தப்புவீங்க?